இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்னைக்கான காலகட்டத்தில் சீரியல் பார்க்கறதுக்கு பலரும் அடிமையாகி கிடக்குறாங்க. அதுலேயும் சன் டிவி சீரியலுக்கு அப்படின்னு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில சன் டிவியில் வர இருக்கிற புதிய சீரியல் ஒன்றுத்துல பல வெள்ளித்திரை நடிகர்களும் இணைஞ்சிருக்கிறதா தகவல்கள் கிடைச்சிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அதாவது மிஸ்டர் மனைவி சீரியல் புகழ் பவன் மற்றும் தெபஜினி ரெண்டு பேரும் இணைஞ்சு திரும்பவும் ஒரு சீரியல்ல நடிக்க இருக்கிறதா ஏற்கனவே தகவல் கிடைச்சிருந்தது. இந்த நிலையில இந்த சீரியலோட டைட்டில் பராசக்தி அப்படின்னு வைக்கப்பட்டிருக்கதா தகவல் வெளியாகி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை தொடர்ந்து இதுல நடிகர் ரமேஷ் கண்ணா, கராத்தே ராஜா, அஜய் ரத்னம், குறிஞ்சி போன்ற நடிகர்களும் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த சீரியல் குறித்த ப்ரோமோ விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. தற்பொழுது இந்த செய்தி இணையதளத்துல வைரலாகிட்டு வருது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியல்ல ராஜியோட அப்பா கதாபாத்திரத்துல தான் அஜய் ரத்னம் நடிச்சிட்டு வராரு. இப்போ இவர் இந்த சன் டிவி சீரியல்ல கமிட் ஆகி இருக்கிறதுனால விஜய் டிவி சீரியல்ல இருந்து விலகுவாரா அப்படின்னு ரசிகர்களால எதிர்பார்க்கப்படுது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை Subscribe பண்ணுங்க.